ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு சுட சுட சோறுங்க. முருங்கைக்கீரை தண்ணி சாறு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. முருங்கைக்கீரை தண்ணி சாறு, ஆம்லா ஊறுகாய், கருவடை தொகையல், பசு தயிருங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். நேற்று சண்டே நிறைய நான்வெஜ்லாம் எடுத்து சாப்பிட்டாச்சு இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும்னு இதோடு முடிச்சாச்சுங்க. ஒரு பிளேட்டில் ரெண்டு கரண்டி சோறை வச்சுட்டு அதில் நெல்லிக்காய் ஊறுகாய், கருவடை தொகையெல்லாம் வச்சுட்டு இந்த மூணு சின்ன வெங்காயமும் வைக்கிறேங்க. நீங்கள் மதியம் சாப்பிடக்குள்ளே இந்த சின்ன வெங்காயம் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு ரெண்டு கரண்டி குழம்ப கொண்டு ஊற்றி சலும்புற பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட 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 அப்படி தாங்க இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு முருங்கைக்கீரை பிடிக்கும், தண்ணி சாறுலாம் வைப்பீங்களா என்னென்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வெங்காயத்தை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.